பாட ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆமா வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
ஆமா, நம்ம இப்ப இங்க எதுக்கு வந்திருக்கோம்?
வந்தோமே நாங்க இங்க அடடா தாய்ப்பால பத்தி பாட போறோம், அத பாட்டுல சொல்லி காட்ட போறோம். வந்தோமே நாங்க இங்க அடடா தாய்ப்பால பத்தி பாட போறோம், அத பாட்டுல சொல்லி காட்ட போறோம்.
தாய்ப்பால் தாய்ப்பால்னு சொல்றீங்க, அப்படி அந்த தாய்ப்பால்ல என்னதான் இருக்கு?
அதுல நிறைய நன்மைகள் இருக்கு. முக்கியமா சீம்பால் பத்தி சொல்றேன். இப்ப வந்த புது பாடல் மூலம் சொல்லலாமா?
சீம்பால் கொடுத்து பாரு, நோயை தடுக்கும் பாரு. தாய்ப்பால் கொடுத்தா பாசம் அதிகரிக்கும், குழந்தைங்க நலன் கூட இன்னும் அதிகரிக்கும். தடுக்காத சீம்பால தடுக்காத, கொடுக்கத்தான் தவறாத, அத கொடுத்து பாரு சத்தம் கூட அதிகரிக்கும். தடுக்காத சீம்பால தடுக்காத, கொடுக்கத்தான் தவறாத, அத கொடுத்து பாரு சத்தம் கூட அதிகரிக்கும்.
என்ன நீங்க சீம்பால் பத்தி மட்டும் சொல்றீங்க, அதுக்கப்புறம் உள்ள பாலை பத்தியும் சொல்லுங்க.
சொல்லிட்டா போச்சு. சீம்பாலுக்கு அப்புறம் வர பாலை நம்ம இடைநிலை பாலுன்னு சொல்றோம். இதுல நிறைய கொழுப்பு சத்தும் சர்க்கரை சத்தும் அதிகமாக இருக்கு. அதனால இது குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு எடைக்கும் அதிகமாக உதவி செய்யுது. அடுத்து வர பாலை நம்ம முன்பால்னு சொல்றோம். இதுல புரத சத்து, சர்க்கரை சத்து, வைட்டமின், தண்ணீர் சத்து இதெல்லாம் அதிகமாக இருக்கனால குழந்தையின் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கு. அதுக்கு அடுத்து வர பாலை நம்ம பின்பாலுன்னு சொல்றோம். இதுல கொழுப்பு சத்தும் ஆற்றலும் அதிகமாக இருக்கனால குழந்தையின் பசியை பூர்த்தி செய்யும்.
ஆமா, தாய்ப்பால் கொடுக்கணும் தாய்ப்பால் கொடுக்கணும்னு சொல்றீங்களே, அந்த தாய்ப்பாலை எவ்வளவு நாள் தான் கொடுக்கணும்?
ஆறு மாசம் சத்தியமா தாய்ப்பால் மட்டும் கொடுக்கணுமே. ஆறு மாசம் சத்தியமா தாய்ப்பால் மட்டும் கொடுக்கணுமே. தாய்ப்பால் இல்லைன்னு சொன்னா அது நியாயமா? ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுக்கலாம் தாராளமா. தாய்ப்பால் இல்லைன்னு நீ சொன்னா அது நியாயமா? ஆறு மாசம் சத்தியமா தாய்ப்பால் மட்டும் கொடுக்கணுமே. ஆறு மாசம் சத்தியமா தாய்ப்பால் மட்டும் கொடுக்கணுமே.
ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுத்தா தாய் என்ன ஆகுறது?
அதெல்லாம் சொன்னா புரியாது, பாட்டாவே பாடுறோம் கேளு.
அழகா இருப்பீங்க பொண்ணுங்க, அழகா இருப்பீங்க. தாய்ப்பால் குடிக்கிற பொண்ணுங்க எல்லாம் அழகா இருப்பீங்க. அறிவா இருப்பாங்க குழந்தைங்க, அறிவா இருப்பாங்க. தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்க எல்லாம் அறிவா இருப்பாங்க. அழகா இருப்பீங்க பொண்ணுங்க, அழகா இருப்பீங்க. தாய்ப்பால் குடிக்கிற பொண்ணுங்க எல்லாம் அழகா இருப்பீங்க. அறிவா இருப்பாங்க குழந்தைங்க, அறிவா இருப்பாங்க. தாய்ப்பால் குடிக்கிற குழந்தைங்க எல்லாம் அறிவா இருப்பாங்க.
ஆமா, தாய்ப்பால் கொடுக்குற அம்மாக்கு என்னெல்லாம் கொடுக்கணும்னு சொல்வீங்களா?
தாய்ப்பால் கொடுக்குற அம்மாங்களோட உணவு திட்டம் பத்தி பார்க்கலாம். அதிகாலையில பால், பிஸ்கெட், பாதாம் இதெல்லாம் சாப்பிடலாம். காலை உணவுல இட்லி, தோசை இல்லைன்னா பிரெட்டும் வெண்ணையும் சாப்பிடலாம். அது கூட பாலும் முட்டையும் சேர்க்கலாம். நட்பகல்ல காய்கறி சூப்பு, ஃப்ரூட் சாலட் சாப்பிடலாம். மதிய உணவுல சாதம், பருப்பு குழம்பு, காய்கறி, கிழங்கு வகைகளும் சாப்பிடலாம். சாயங்காலம் மூளை கட்டிய பயிறு, ஃப்ரூட் சாலட் இதெல்லாம் சாப்பிடலாம். இரவு உணவுல சப்பாத்தி, சிக்கன் கறி சாப்பிடலாம். இது இல்லைன்னா சாதமும் சென்னாவும் சாப்பிடலாம். படுக்க போறதுக்கு முன்னாடி பால் குடிக்கலாம். நம்ம இந்த உணவு செய்யும்போது மெயினா பூண்டும் பெருஞ்சீரகமும் சேர்த்தா தாய்க்கு ரொம்ப நல்லதுதான்.
என்னெல்லாம் சாப்பிடணும்னு சொன்னீங்க, அப்படியே என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுங்களேன்.
தாய்ப்பால் கொடுக்கிற அம்மா என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னா டீ, காஃபி, ஃபாஸ்ட் ஃபுட், அதிகமாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சோடா, மதுபானம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஆமாக்கா, குழந்தைங்களுக்கு புட்டி பால் கொடுக்கலாமா?
கொடுக்காத நீயும் கொடுக்காத, புட்டி பால நீயும் தான் கொடுக்காத. நிறுத்தாத நீயும் நிறுத்தாத, தாய்ப்பால நீயும் தான் நிறுத்தாத. கொடுக்காத நீயும் கொடுக்காத, புட்டி பால நீயும் தான் கொடுக்காத. நிறுத்தாத நீயும் நிறுத்தாத, தாய்ப்பால நீயும் தான் நிறுத்தாத.
சரி, தாய்ப்பால் பத்தி தான் இவ்ளோ நேரம் பார்த்துட்டோமே, அதையும் ஒரு பாட்டாவே பாடிடலாமே.
சிறிதளவு தாய்ப்பாலு கடலளவு சத்து அக்கா, அளவு ஏதுமில்ல அதுதான் தாய்ப்பால் அக்கா. வேண்டி கேட்டாலும் வேண்டா விட்டாலும் தாய்ப்பால் போதும் அக்கா. ஸ்வை ஸ்வை பப ஸ்வை ஸ்வை பப.
குழந்தைக்கு தாய்ப்பால் மட்டும் கொடுத்தா போதுமா?
இல்ல, ஆறு மாசத்திற்கு குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கண்டிப்பா கொடுக்கணும். ஆறு மாசத்திற்கு அப்புறமா இணையான உணவும் சேர்த்து கொடுக்கலாம்.
அது என்ன இணையம் உணவு?
ஆறு மாசத்துக்கு அப்புறம் ஏழாவது மாதம் கேழ்வரகு, புழுங்கல் அரிசி கஞ்சி கொடுக்கலாம். எட்டாவது மாதம் உருளைக்கிழங்கு, ஆப்பிள், கேரட் இதெல்லாம் மசிச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒன்பதாவது மாதம் கொண்டைக்கடலை மசிச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பத்தாவது மா- மாதம் முட்டையோட வெள்ளை கருவை மசிச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பதினோராவது மாதம் சாதத்துல வேக வைத்த கேரட், கொஞ்சமா கீரை இதெல்லாம் சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு வயதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிட்ற மாதிரி சாப்பாடெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
இத ஒரு பாட்டாவே பாடுங்களேன்.
பாடிட்டா போச்சு. அலுமா டோலுமா மக்களை பாருங்க, இணையும் உணவுதான் கூறுறோம் கேளுங்க. அலுமா டோலுமா மக்களை பாருங்க, இணையும் உணவுதான் கூறுறோம் கேளுங்க. ஆறு மாத முடிவுல இணை உணவு சேர்க்கணும், குழந்தைகளின் வளர்ச்சிக்கு இது ரொம்ப அவசியம். ஆறு மாத முடிவுல இணை உணவு சேர்க்கணும், குழந்தைகளின் வளர்ச்சிக்கு இது ரொம்ப அவசியம்.
அக்கா, உண்மையாவே தாய்ப்பால்ல இவ்வளவு நன்மைகள் இருக்கா? இது தெரியாம போச்சே.
நூறு பால் தான் இருந்தாலும் தாய்ப்பால் போலவே வந்திடுமா? கோடி கோடியாய் கொடுத்தாலும் தாய்ப்பால் தரையிலே கிடைத்திடுமா? ரத்தத்தை தான் கலந்து வந்து குழந்தைக்கு கொடுக்குதம்மா. அதை எடுத்துக்கிட்டா வாழ்நாள் முழுவதும் பாதுகாப்பு கிடைக்குதம்மா. வரம் காக்கும் அன்பே தாய்ப்பாலே.
இத நம்ம இவ்வளோ நேரமா படிச்சு பார்த்திருந்தோம்னா கண்டிப்பா புரிஞ்சிருக்காது. பாட்டாவே பாடினால்தான் இவ்வளோ நேரமா கவனிச்சிட்டு இருக்காங்க.
படிச்சு பார்த்தோம் ஏறவில்லை, பாடி பார்த்தோம் ஏறிடுச்சு. படிச்சு பார்த்தோம் ஏறவில்லை, பாடி பார்த்தோம் ஏறிடுச்சு. வந்தவங்க வராதவங்க கிட்டையும், கேட்டவங்க கேட்காதவங்க கிட்டையும், புரிஞ்சவங்க புரியாதவங்க கிட்டையும் இத போய் சொல்லிடுங்க.
தொடக்கத்துல வணக்கம் சொல்லி ஆரம்பிச்சோம், முடிக்கும் போது நன்றி சொல்லி முடிச்சிடலாமா?
நன்றி ஐயா, ஐயா நன்றி ஐயா, நன்றி அம்மா அம்மா நன்றி அம்மா, நன்றி ஐயா ஐயா நன்றி ஐயா, நன்றி அம்மா அம்மா நன்றி அம்மா.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி,
வாழிய வாழியவே,
வானம் மலர்ந்ததனைத்தும் மலர்ந்திடும்
மண்மொழி வாழியவே. நன்றி, வணக்கம்.